வணக்கம். பழிவாங்க விரும்பினால் கரூரில் மக்கள் கூட்ட நெரிசலுக்கு மத்தியில் மக்கள் உயிர்களுடன் விளையாடாதீர்கள், என்னுடன் விளையாடுங்கள். எம் கே ஸ்டாலினுக்கு டிவிக்கு தலைவர் சவால் விடுக்கிறார். மக்களுடன் விளையாடாதீர்கள், பழிவாங்காதீர்கள். நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், ஏன் என்கிட்ட உங்கள் பழி வாங்க திறமையை காட்டுங்க அப்படின்னு சவால் விடுக்கிறார். என்னுடைய தோழர்கள் மீது கை வைக்க வேண்டாம் என்றும் கூறினார். என்றும் கரூரில் ஏற்பட்ட விஜயன் விஜயின் பேர் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது நெரிசல் காரணமாக நாற்பத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தில் பலர் நூற்றுக்கும் மேல் காயமடைந்தனர். இதனால் அவர் கட்சி உறுப்பினர்கள் மூவரை மூவர் மீது எஃப்ஐஆர் போட்டு இருவரை கைது செய்தது. புஸ்ஸி ஆனந்த், பவுன்ராஜ் ஆகியோரை திங்கட்கிழமை இரவு காவல்துறை கைது செய்து, அது மட்டுமல்ல ஒரு டியூபர் யூடியூபரையும் கைது செய்திருக்கிறார்கள். முதல்வர் ஐயா, நீங்கள் பழி வாங்கணும்னு நினச்சின்னா என்ன என்ன வேணுமோ செய்யுங்க, ஆனால் என்னுடைய தொண்டர் மீது கை வைக்காதீங்க. நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன். நீங்கள் எனக்கு என்ன வேணுமானாலும் செய்யுங்கள் என்றார். விஜயன் அதிகாரப்பூர்வ பக்கத்தில் வெளியிட்டுள்ள இந்த செய்தி தற்போதைய நிலைமை குறித்து ஆழ்ந்த வேதனையை வெளிப்படுத்தினார். அவரது இதயம் வலியால் மட்டுமே நிறைந்துள்ள உள்ளது என்று குறிப்பிடுகிறார். தையும் துன்பத்தையும் அனுபவிப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. அந்த இடம் அரசு ஒதுக்கிய இடம் மட்டுமே தான், நாங்களாக எதுவும் செய்யவில்லை என்று மேலும் அவர் கூறினார். விரைவில் அனைத்து உண்மைகளும் வெளிவரும் என்று உறுதியாக நம்புவதாக தன்னுடைய வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். உண்மை வெளிவருகிறதா பார்ப்போம். Thanks for வாட்சிங்.